மாண்மக முதலமைச்சர் அவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே எதிர்க்கட்சித் தலைவர்கள் காவலுடைய பணியிடங்களை பற்றி குறிப்பிட்டார்கள் தமிழ்நாடு காவல்துறையில் ரெண்டாம் நிலை காவலர் கனி காலை பணியிடங்கள் ஆண்டுதோறும் நிரப்பப்பட்டு வருகின்றன ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டில் பத்தாயிரத்தி முன்னூற்றி இருபத்தொம்போது பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மூவாயிரத்து இரநூத்தி எழுபத்தொரு பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள் என கடந்த மூணு ஆண்டுகளில் மொத்தம் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாம் நிலை காவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ரெண்டாம் நிலை காவலர் ப காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு என கணக்கிடப்பட்டு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது விரைவில் அந்த காலை பணிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பும் வெளியிடப்படு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்மக முதலமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே எதிர்க்கட்சித் தலைவர்கள் காவலுடைய பணியிடங்களை பற்றி குறிப்பிட்டார்கள் தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர் கணி காலை பணியிடங்கள் ஆண்டுதோறும் நிரப்பப்பட்டு வருகின்றன ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டில் பத்தாயிரத்தி முன்னூற்றி இருபத்தொன்பது பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மூவாயிரத்து இரநூத்தி எழுபத்தொரு பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள் என கடந்த மூணு ஆண்டுகளில் மொத்தம் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொன்பது ரெண்டாம் நிலை காவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ரெண்டாம் நிலை காவலர் காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு என கணக்கிடப்பட்டு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது விரைவில் அந்த காலை பணிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்